வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மாசி மகம் மற்றும் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்புகள் மற்றும் அன்றைய தினத்தில் எந்த ஒரு வழிபாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரமானது பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடிய நாளே மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் மக நட்சத்திரமானது இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக அற்புதம் வாய்ந்தது. இந்த நாளில் நீங்கள் எந்த வழிபாட்டை செய்ய வேண்டும், யாரை வழிபாடு செய்ய வேண்டும், சனி தோஷம் அனைத்து வித தோஷங்களும் நீங்க, கர்ம வினைகள் அனைத்துமே நீங்க எந்த ஒரு வழிபாட்டினை அன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய இந்த மாசி மாத பௌர்ணமி என்று அம்பிகைக்கு எந்த ஒரு பொருளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், சிவபெருமானுக்கு எந்த ஒரு இலையை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியது என்பதை பார்க்கலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் சந்திர பகவானை எவ்வாறு தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும், அன்றைய தினத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் எது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி திதியானது பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ஒரு ஏற்ற நாளாக கருதப்படுது. அதே போலவே சிவபெருமானுடைய வழிபாடு மற்றும் குலதெய்வத்துடைய வழிபாடானது அன்றைய தினத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் மாசி மாதம் மக நட்சத்திரத்துடன் வரக்கூடிய பௌர்ணமியானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகளானது அதிகப்படியான நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த வருடம் மாசி மகமானது இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று வருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய மாசி பௌர்ணமி அன்று சந்திர பகவானை எவ்வாறு தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் மிகவும் பிரகாசமாகவும் ஒளிமயமாகவும் தெரியக்கூடிய சந்திர பகவானுக்கு முன்பாக, அதாவது சந்திர ஒளி உங்கள் மேலே விழுவது போல அமர்ந்து கொண்டு தியானம் செய்து சந்திரனை வணங்க வேண்டும். இந்த பரிபூர்ணமாக தெரியக்கூடிய சந்திர ஒளியில் அரை மணி நேரம் அமர்ந்து சந்திர பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் சந்திர பகவானை வணங்க வேண்டும். குறைந்தது இருபது நிமிடங்களாவது இந்த சந்திர ஒளியை உங்கள் மேலே விழுவது போல அமர்ந்து கொண்டு சந்திர பகவானுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வணங்க வேண்டும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி சந்திர பகவானை நினைத்து தியானம் செய்து சந்திர பகவானை வணங்குவது மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடியது, நோய் நொடிகளை நீக்கக்கூடியது, நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, சகலவித ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த மாசி மாத பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு வன்னி இலைகளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை அன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து வித தடைகள் மற்றும் பாதிப்புகள் பிரச்சனைகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. தோஷம் உள்ளவர்கள், ஏழரை சனி பாதிப்பு அதிகமாக உள்ளவர்கள், தீராத கடன் பிரச்சனை உள்ளவர்கள், உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமை மற்றும் பௌர்ணமி மக நட்சத்திரம் இந்த மூன்றுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நன்னாளில் கட்டாயம் இந்த ஒரு வழிபாட்டினை செய்து கொள்வது சனி பகவானுடைய கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. கடன் ரீதியான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது, பண தடையை நீக்கி பண வரவை தரக்கூடியது. இந்த வழிபாட்டினை மிகவுமே பழமை வாய்ந்த சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வன்னி இலைகளை சாற்றி மற்றும் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்னை பார்வதி தேவி மாசி மகத்தன்றுதான் தாட்சாயணியாக அவதரித்த தினமாக கருதப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய வழிபாடு மற்றும் பார்வதி தாயாருடைய வழிபாடானது சகலவித சௌபாகியத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானையும் தாயாரையும் தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். தாயாருக்கு மஞ்சள் குங்குமத்தை வாங்கி தர வேண்டும். நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வத்தை கொண்டு அர்ச்சனை செய்து அன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது அனைத்து வித தோஷங்கள் மற்றும் பாவங்களை நீக்கி சகல சௌபாகியத்தை பெற்றுத்தரக்கூடியது. மகா நட்சத்திரமானது பித்ரு தேவர்களுக்கு உரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் பித்ருக்களுக்கு தர வேண்டிய திதி தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் அவர்களை வழிபாடு செய்வது பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடியது. பித்ருக்களால் ஏற்பட்ட சாபத்தை நீக்கி பித்ருக்களுடைய முழு அருளாசியை பெற்றுத்தரக்கூடியது. மாசி மகத்தன்று புண்ணிய நதிகள்ல மற்றும் குளங்கள்ல நீராடுவது பாவத்தை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடியது. அன்றைய தினத்தில் ஏரி, குளம், நதிகள் மற்றும் கடற்கரையில் நீராடுவது நாம் செய்த கர்ம வினைகள் பாவங்களை நீக்கி நல்ல பலன்களையும் புண்ணியத்தையும் தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.